அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற துஆ என்னவென்றால், அதாவது லுஹாவுடைய நேரம். நாம் லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த துஆவை ஓதினால் அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ்வின் உதவியும் வெற்றியும் நம்மை வந்தடையும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, லுஹாவுடைய நேரம் இருக்கின்றதே மிக முக்கியமான ஒரு நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. யார் இந்த லுஹாவுடைய தொழுகையை வளமையாக தொழுது வருகிறார்களோ, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா அவர்களுடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை அல்லாஹ் நீக்குகின்றான் என்று கூறினார்கள் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏராளமான சிறப்புகள் இந்த லுஹாவுடைய தொழுகைக்கு கூறப்பட்டிருக்கின்றது. நாம் இந்த லுஹாவுடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை ஓதுவோம். லுஹாவுடைய நேரம் எப்பொழுது ஆரம்பமாகின்றது என்றால், சூரியன் உதயமானதிலிருந்து ஒரு அரை மணித்தியாலம் கழித்ததிலிருந்து லுஹருடைய அதானுக்கு இடைப்பட்ட நேரம் இந்த லுஹாவுடைய நேரமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் நாம் லுஹாவுடைய தொழுகையை தொழுது இந்த துஆவை ஓதுவோம். அல்லாஹும்ம ரப்ப ஜிப்ராஈல وميكائيل وإسرافيل فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون اهدني لما اختلف لما اختلف فيه من الحق من الحق بإذنك إنك تهدي من تشاء إلى صراط مستقيم என்று வரக்கூடிய இந்த துஆவை ஓதுவோம்.